இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால இவங்களுடைய மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பயம், சந்தேகம், மன சஞ்சலம் இதெல்லாம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் இவங்களுடைய உள்முக நோக்குடையவங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் உடல், அதே மாதிரி சந்திரன் மனம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கேற்ப தான் இவங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய கோபம் வந்துருச்சு அப்படின்னா வேலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொந்தளிப்பாங்க. இது ஏன் நடக்கலை, இது ஏன் செய்யலை அப்படிங்கிற மாதிரி கொந்தளிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அந்த சமயம் அநியாயத்தை பார்த்தாங்க அப்படின்னா அடித்து உதைத்து நொறுக்கக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பார்க்கறதுக்கு பசு போல தான் இருப்பாங்க, குழந்தைத்தனமாக தான் இருப்பாங்க. திடீர்னு ஆவேசம் வந்துருச்சு அப்படின்னா பசுத்தோல் போர்த்திய புலி போல தான் நினைத்ததை சாதிப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாருக்கும் பொருந்தாது. அவங்க அவங்களுடைய தசாபுத்தியை வைத்து கணிக்கும் போது தான் கரெக்டாக சொல்ல முடியும். இது பொதுவான பலன்கள் தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் முழு மூச்சோடு ஈடுபடுவீங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பங்கு இந்த டைம் அதிகமாகவே இருக்கும். அது வேலையாகட்டும், செய்கிற தொழிலாகட்டும், எல்லாத்துலேயுமே உங்களுடைய பங்கு நிறையவே இருக்கும். கஷ்டம் என்று எந்த வேலையுமே இந்த டைமு விட மாட்டீங்க. எல்லா வேலையும் செஞ்சிடலாம், என்ன தான் நடக்குமோ நடக்கட்டும் பார்த்துடலாம் அப்படின்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு வேர்வை சிந்தி உழைப்பீங்க. அந்த அளவுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த நிதி சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்லேயும் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த டைமு நடக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடக்கும்.
ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. பெரியவங்களுடைய ஆதரவு இந்த டைமு இருக்கிறதுனால நீங்கள் செய்ய நினைக்கிற ஒவ்வொரு விஷயமுமே நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷம் தர மாதிரி நல்ல ஒரு விஷயம் நடக்கும். ரொம்ப ஜாலியாக நேரத்தை கழிப்பீங்க. அதே மாதிரி சந்தோஷம் உங்களை வீட்டு தேடி வரும். ஆனால் இந்த டைமு கொஞ்சம் கூடுதலாக உழைத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேர்வையால் உழைத்து முன்னுக்கு வருவீங்க. பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடுத்தது என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமை பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் உங்களுடைய குல தெய்வத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இயலாத இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவிகளை செய்துக்கிட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக நடைபெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை கூட இந்த டைமு நீங்கள் முன்ன நின்று நடத்துவீங்க. அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். சம்பாத்தியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை கரெக்டான டைமில் காப்பாற்றுவீங்க. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தலையிடாமல் இருந்துக்கோங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக உதவி செய்யுங்க. ஆரோக்கியம் சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது எல்லாமே உங்களுடைய உழைப்பாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையுமே அதை சரி செய்திருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி எந்த ஒரு முக்கிய பொறுப்புகளையுமே ஒப்படைக்காமல் நீங்களாக முழு மூச்சுடன் இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த வாரத்தில் நடைபெறும். பெண்களை பொறுத்த வரையிலும் பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞரும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணி படித்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் ஒரு விதமான பயம், குழப்பம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தெளிவு கிடைக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும், மன நிம்மதி கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு செயல்லையுமே ரொம்ப அக்கறையாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சுய தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்க உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைம் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுக்கு தலைமையில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கூட இந்த டைமு கிடைக்கும். அதனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இதுநாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு புதிய பாதை இனி தென்படும் அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த டைமு நீங்கள் எடுத்து போட்டுட்டு செய்வீங்க. அந்த வேலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரமே ரொம்ப சிறப்பான வாரம் அப்படின்னு சொல்லலாம். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணம் புழக்கம் தாராளமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த டைம் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். போட்டித் தேர்வில் எழுதிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைம் பார்த்திங்கன்னா வெற்றி உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விளையாட்டில் கூட நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் திட்டமிட்டு வேலையை செய்யுங்க. ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த டைம் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த டைமு ஒவ்வொன்றா விறுவிறுன்னு நடைபெற ஆரம்பிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகமும் அமைந்திருக்கு.
ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அவருடைய மூணாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்ப்பதனால உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் குறையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரைக்கும் எதெல்லாம் யாரெல்லாம் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சனீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.